காலபுருஷனுடைய பத்தாம் வீடான மகரம் வீடு. இந்த மகரமும் கும்பமும் இரண்டுமே சனி பகவானுடைய வீடுகள் தான். சனி பகவான்கிறவர் வந்து நம்ம கர்மகாரகன், ஜீவனக்காரகன் சொல்றோம். பொதுவா பத்தாம் இடம்னு சொல்றதுதான் ஒரு மனிதனுடைய உழைப்பு, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கறத சொல்லக்கூடியது பத்தாம் இடம். அப்போ ரொம்ப இயல்பாகவே ஒரு தியாக உணர்ச்சியும் உழைப்பையே தன்னுடைய மெயினான ஒரு விஷயமா வைத்து இருக்கக்கூடிய தன்னுடைய பலம்னே சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடியவர் சனி பகவான். சனி பகவானுக்கு எப்பயுமே மந்தன்னு பேர் அப்படின்னாலுமே இயங்கி கொண்டே இருக்கணும், எப்பயும் உழைச்சுட்டே இருக்கணுங்கிறது தான் சனியுடைய ஒரு மெயினான குணம். அப்படிப்பட்ட வீட்டுல போய் செவ்வாய் இருக்கும்போது செவ்வாய்ங்கிறவர் நமக்கு இயல்பிலேயே தெரியும், ரொம்ப ஒரு வேலைன்னு எடுத்துட்டா அதை முடிக்காம விட மாட்டார். அப்ப இந்த உழைப்பாளிகள்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு கிரகங்களுடைய தாக்கமும் இருக்கும்போது அந்த அந்த மகர வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாய், செவ்வாய்க்கு உச்ச வீடும் அதுதான். செவ்வாய் வந்து மகர ராசியில தான் அவர் உச்சம் பெற்று கடகத்துல நீச்சம் பெறாரு இல்லையா? அப்ப இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வேலை செய்யும். அந்த ஜாதகருக்கு மத்த விஷயங்கள் எல்லாம் பா நல்லா அதாவது கரெக்டா அமைஞ்சிடுத்து அப்படின்னா உழைப்பினால ஒரு சிகரத்தை எட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய சுய உழைப்பினால எந்த விதமான பெரிய சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு யாருமே பெருசா இல்லாட்டி கூட தன்னை வழிநடத்துபவர்களுக்கு வழிநடத்தக்கூடிய அளவுல பெரிய ஒரு ஆட்கள் யாரும் இல்லாம இருந்தா கூட தன்னுடைய சுய முயற்சியினாலும் தன்னுடைய உழைப்பினாலும் இவர்கள் பெரிய சிகரத்தை எட்டுவார்கள். நிறைய நிலப்புலன்கள், ஆஹ் வீடு, மனை, வாகனங்கள், இந்த மாதிரி நிறைய சொத்து பத்துக்களோட வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரொம்ப ஒரு அசைக்க முடியாத உயரத்தை எட்டி பிடிப்பார்கள். சகோதரர்களோட இவங்களுக்கு சில கருத்து வேற்றுமைகள் இருந்தால் கூட ஆஹ் இவங்க வந்து எப்படின்னா உழைச்சுட்டே இருப்பாங்க, கடைசி நிமிஷம் வரைக்கும் உழைச்சுட்டே இருப்பாங்க. உழைப்புங்கிறத வந்து இவங்க கடைசி மூச்சு வரைக்கும் வச்சுட்டு இருக்கணுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து நரம்பு சம்பந்தமான சிலத்துல தடைகள் இருக்கும். அதனால அந்த பாதம் சம்பந்தமான விஷயங்களை வந்து இவங்க ரொம்ப ஆரம்பத்துல இருந்தே எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ரத்தகாரகனாக சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து சனின்னு சொல்லக்கூடிய அந்த மெதுவாக இயங்கக்கூடிய அந்த எதிர் சேரும் போது ஒண்ணு ஒண்ணு எதிர்த்துண்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு போராட்டம் அந்த இடத்துல இருந்துட்டே இருக்கும். அப்போ அந்த அந்த விதமான மாறுபாடுங்கிறது வந்து உங்களுடைய இயல்புலையும் இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் அது வந்து காமிக்கும். அதனால இதுல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இவங்க வந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே கட்டி ஆளக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு மனுஷனுக்கு வந்து உழைப்பே உயர்வு அப்படின்னா இவங்களை நீங்க வந்து உதாரணமாக சொல்லியிருக்கலாம். அதனால இந்த செவ்வாய் வந்து சனி வீட்டுல உட்காரும் போது அயராத உழைப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உழைப்பினால பெரிய பெரிய அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுப்பதாகவும் இது அமைந்திருக்கும். அடுத்தது கும்ப வீடு. இந்த கும்ப வீடுங்கிறது வந்து எப்படின்னா உழைப்புல வந்து நம்ம மென்டல் ஒர்க், பிசிக்கல் ஒர்க் ரெண்டுமே இருக்கு. இந்த கும்ப வீடுன்னு சொல்றது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு அமைதியா ஆழமா வேலை செஞ்சுட்டு இருக்கும்.
ஆஹ் கும்பத்துல இருக்கக்கூடிய ஆஹ் செவ்வாய் வந்து ஆராய்ச்சி கல்விக்கு ரொம்ப உதவிகரமாக இருப்பார். இவங்களுடைய மனம் வந்து எந்த வேகத்துல போறதுங்கிறத யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. இவங்களுக்கும் நல்ல பூர்வீகமா நிறைய அசையா சொத்துக்கள் நல்லா வந்து சேர்ற யோகம் இருக்கும். சனி பகவானுடைய வலுவை பொறுத்து அது அமையும். பூர்வீகத்தின் மேல மிகவும் பற்று கொண்டவர்களாக இருப்பார்கள். அது எப்படின்னா அது ரொம்ப வேல்யூ பண்ணுவாங்க. தன்னோட வாழ்க்கையில ஒரு ஒரு முடிவு எடுக்கும் போதும் இப்படிப்பட்டவங்க நம்ம குடும்பத்துல இருந்திருக்காங்க, அதனால நம்ம இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு எக்ஸாம்பிளா எடுத்து வெளியில சொல்லிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வச்சு அந்த பாரம்பரியத்துடைய பெருமையை காப்பாத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். காலபுருஷனுடைய பதினொன்னாம் வீடு இவங்களுக்கு வந்து எப்பயுமே மனம் வந்து ஒரு அமைதி, அமைதிங்கிறது இவங்களுக்கு பெருசா இருக்காது. அதை ஒட்டியே இவங்க இயங்கிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்களுடைய மன நிறைவு அப்படிங்கிறது என்னன்னா இவங்களா அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கணும். ஏன்னா எல்லா மனுஷனுக்குமே திருப்தி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பதினோராம் இடம் வந்து ஒரு மனிதனுடைய திருப்தி, அவனுடைய சந்தோஷம், நிறைவு அப்படிங்கிறது பதினொன்னு. அது வந்து ஒரு அதுக்கு ஒரு போராட்டம் நடந்துட்டே இருக்கும் இவங்களுக்கு எப்பயுமே. சட்டுல மனசுக்குள்ள ஒரு போராட்டம் போயிட்டே இருக்கும். இவங்களுக்கே வந்து தன்னுடைய நிறைவு எதுல இருக்குங்கிறது தெரியாது, அது பிடிபடாது இவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம். ரொம்ப ஆழமான விஷயங்களை, நுணுக்கங்களை கற்றறிந்தவர்களாக, அதை கண்டுபிடிப்பவர்களாக இருப்பார்கள். ஆஹ் நிறைய பேர் வந்து இந்த அஸ்ட்ரானமி ஆஹ் அந்த மாதிரி விஷயங்கள்ல யூனிவர்ஸை பத்தின அந்த ரிசர்ச் இதெல்லாம் பண்றவங்களா இருப்பாங்க. கெமிக்கல் சம்பந்தமான துறையில வந்து சிறந்து விளங்குவார்கள். அந்த அகழ்ந்து ஆராய்ச்சி எடு அகழ்ந்து எடுக்கக்கூடிய விஷயங்கள், அந்த புவி சார்ந்த விஷயங்கள், இதுலலாம் வந்து பல பேர் ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. நிறைய பேர் வந்து இந்த காம்பினேஷன் அழகா ஒர்க் அவுட் ஆச்சுன்னா சில பேர் வந்து பெரிய பெரிய அந்த தீசிஸ் எல்லாம் எழுதி சப்மிட் பண்றாங்க பாத்தீங்களா, பிஹெச்டி எல்லாம் பண்றாங்கல்ல, நிறைய பேர் இதுல இருப்பாங்க. நிறைய ரிசர்ச் சயின்டிஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கும்பத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து இதுக்கு ரொம்ப உபயோகமாக இருப்பார். செவ்வாய் வந்து ஒரு விஷயத்த ஆஹ் கண்டுபிடிச்சு முடிக்கிற வரைக்கும் அயராது. அப்போ கும்பங்கிறது ரொம்ப ஒரு ஆழமான ராசி, டிக் டீப் போயிட்டே இருப்பாங்க அதுல. அதனால அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு அதை நம்ம முதலீடு பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில ரொம்ப எங்கேயோ எடுத்துட்டு போகும் அவங்கள. இவங்களுக்கும் வந்து நல்ல ஒரு சொத்து சேர்க்கை எல்லாமே இயல்பாகவே நிறைய அமைவதுண்டு. உழைப்பால் உயர்பவர்கள் தான் இவங்களுமே. அடுத்தது மீன வீடு. இந்த மீன வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து ஒரு நல்ல போதகர்னு சொல்லலாம். அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியவர்கள். அடுத்தவங்களை வந்து இவங்க கண்ட்ரோல் பண்றதுல கொஞ்சம் நெளிவு சுழிவை கடைபிடிப்பாங்க. அதாவது ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டான ஆபீசரா அவங்க இருந்து எல்லாத்தையுமே சொன்னா கூட கொஞ்சம் சந்தர்ப்பத்துக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் வளைஞ்சு கொடுப்பாங்க. பல பேர் நீதித்துறையில இருப்பாங்க, பேங்க்ல பெரிய உத்தியோகத்துல இருப்பாங்க, அடுத்தவர்களுக்கு கட்டளையிடக்கூடிய பொறுப்புகள்ல இருப்பாங்க. ஆசிரியர் பணிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப நன்னா வரும். அடுத்தது இவர்களுடைய குடும்பத்திலயுமே வந்து கொஞ்சம் ஒரு அந்த சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது வந்து இயல்பாகவே நிறைய இருக்கும். ஆஹ் பாரம்பரியமா நான் இந்த மாதிரியா பேர் வாங்கின குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இருப்பாங்க.
அஹ் நிறைய வந்து ஒரு டீச்சிங் லைன்ல இருக்கிறவங்க, இதெல்லாம் நிறைய பார்க்கலாம். விவசாய பூமி அப்படிங்கிறது வந்து இயல்பாகவே அவங்களுக்கு வந்து அது ஒரு நிறைய அதோடைய சேர்க்கைங்கிறது இயல்பாகவே நிறைய இருக்கும். அவங்களுக்கு பெரிய பெரிய நிலத்தை வந்து ஆண்டவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இவங்க ஃபேமிலியில இருப்பாங்க. நிறைய சொத்து சேரும் இவங்களுக்கு. குரு குருவும் செவ்வாயும் சேரும் போது அது வந்து நம்ம குருமங்கள யோகம்னு சொல்லுவோம். இப்ப செவ்வாய் வந்து தான் கொடுக்கக்கூடிய பலன்கள், அந்த சுபத்துவமான பலன்களை, சுபமான விஷயங்களை எல்லாத்தையுமே அழகா குரு வீட்டுல இருக்கும்போது கொடுப்பார். நல்ல சிந்தனை இருக்கும், நல்ல தர்ம சிந்தனை இருக்கும். அடுத்தவர்களுக்கு மனமறிந்து எந்த ஒரு கெடுதலையும் பண்ண மாட்டாங்க. அதாவது எல்லாருமே நிறைய நற்குணங்களோட எல்லா ராசிக்காரர்களும் இருப்பார்கள். இந்த செவ்வாய் வந்து குரு வீட்டுல இருக்கும்போது உணர்ச்சி வேகத்துல இருக்கக்கூடிய முடிவுகள்ல கூட அப்படியே ஒரு நிதானத்தை டக்குன்னு பிடிச்சுன்றோம். மேஷ செவ்வாய் வந்து ரொம்ப வீரம் வைராகியத்தோட பயங்கரமா மூர்க்கமா போரிடும். ஆனா இந்த மீன வீட்டுல இருக்கும்போது ஆஹ் அடுத்தவர்களுக்காக தன்னுடைய அந்த ஒரு போக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரியான குணங்களோட இருக்க இருக்கிறவங்களா இவங்க இருப்பாங்க. இந்த மீன வீட்டுல செவ்வாய் இருக்கும்போது சகோதரர்களுமே நல்ல ஒரு கௌரவமான பதவிகள்ல இருக்கிறவர்களாகவோ, அவங்களுடைய ஃபேமிலியிலே பார்த்தா நிறைய அந்த ஒரு கௌரவ பதவிகள் வந்து சேரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த அறங்காவலர்கள் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி கோவில தர்மகர்த்தாவா இருக்கிறது, ஆன்மீக பணி செய்யறது. ஒரு கோவிலுக்கு வந்து சும்மாவே இருந்தா கூட இல்ல இந்த கோவில் கும்பாபிஷேகம் பண்ண போறோம், அந்த கமிட்டியில இவர் தான் தலைவர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்களை எடுத்தெடுத்து செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதற்காக ரொம்ப மெனக்கிடுவாங்க. தன்னுடைய நேரம், தன்னோட பணம், தன் நேரம்னு பார்க்காம அதற்காக தியாகமாவே அதை அப்படியே வாலண்டியர் பண்ணி செய்யறது. நிறைய தொண்டு நிறுவனங்கள்ல வந்து போய் சர்வீஸ் பண்றது. தான் செய்யக்கூடிய விஷயம் சமூகத்திற்காக இருக்கணும், அதுல எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் செய்யக்கூடிய செயல்களால் அடுத்தவர்களுக்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இதுல இருப்பாங்க. இது வரைக்கும் நம்ம செவ்வாய் பகவான் மேஷ வீட்டில இருந்து பனிரெண்டாம் இடமான மீன வீடு வரைக்கும் இருந்தா என்ன விதமான பலன்கள் இருக்குன்னு பார்த்திருக்கோம். இது மாதிரி இனி ஒரு ஒரு கிரகத்திற்கும் பார்ப்போம். அடுத்து புத பகவானை பற்றி பேசுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.